வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பும் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றும் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். தமிழகத்தின் தேர்தல் முடிவுகளை பார்த்து நிறைய பேர் வாயை புழப்பதற்கு வாய்ப்புகள் வந்திருக்கிறது. நிறைய பேர் தமிழகத்தின் தேர்தல் முடிவுகளை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் மருத்துவமனையில் கூட அனுமதிக்க வாய்ப்புகள் வந்து இருக்கிறது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ ஏன் அதில் துரைமுருகன் புகைப்படம்லாம் போட்டிருக்கீங்க ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சொன்னதே அவர் தான் யா. அடிக்கடி இப்போவே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அண்ணன் அவர்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஓவராக வந்து பார்த்திங்கன்னா ஆடியவர் தான் பிஜேபியுடைய தலைவர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அந்த ஆட்டத்தையும் அந்த கொட்டத்தையும் ஒட்டுமொத்தமாக அடக்கி இருக்கிறதோ என்ற ஒரு சந்தேகம் அனைவரிடத்திலும் வந்து பார்த்திங்கன்னா ஒருபுறம் எழுந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓவராக ஆடக்கூடாது அப்படின்றத இவங்க இதன் மூலமாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எனக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தமிழகத்துடைய தேர்தல் முடிவுகள் ஒட்டு மொத்தமாகவே நிறைய பிரதிபலிக்கிறது அப்படின்றத இங்கே நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ வெயிட் அண்ட் see என்ன நடக்க போகுதுன்றது உங்களுக்கு கிளியர் கட்டாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இன்னமும் பிரதமர் யாருன்றது முடிவாகலை, இழுபறியில் தான் போயிட்டுருக்கு. அப்படியே சப்போஸ் மேபி யாருன்னா வந்தாலும் கூட இந்தியா அலையன்ஸ்லையோ இல்லை எந்த கட்சி வந்தாலும் மெஜாரிட்டியே நீடிக்க போகிறது கிடையாது. இவங்க அவங்களும் அவங்களது இவங்களும் மாற்றி மாற்றி பிடுங்கிக்க தான் போகிறாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது. இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த எலெக்ஷன் ரொம்ப ஒரு க்ளோஸ்டு டஃபஸ்ட் ஃபைட் வந்து கொடுத்துருக்காங்க. பிஜேபிக்கு டஃப்பு. ஓகேங்களா? பிஜேபி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது 60லேருந்து ஒரு 100 சீட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு தோல்வி அப்படின்ற ஒரு சூழ்நிலையை நோக்கிய நகர்வைத்தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கிறாங்களோ அப்படின்றத தான் இங்கே ஒரு கன்க்ளூஷனாக வந்து தெரிய வரத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ திமுகவுடைய தலைவர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இதனை நோக்கிய நகர்வை தான் எடுப்பாங்களா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, டெஃபினெட்லி இதனை நோக்கிய நகர்வை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. தொடர்ந்து நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். நடக்க போகிற மெடிக்கல் மிராக்களை மட்டும் பாருங்கள், என்னென்ன நடக்க போகுது அப்படின்றது இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியர் கட்டாக வந்து தெரிஞ்சிடும். So let's wait and watch. ADMK அல்லது டிஎம்கே யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, தொடர்ந்து வந்து மாற்றங்கள் ஏற்படுமா என்பதை தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.